ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்கள் என்ன வேலை நடந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த சங்கு புஷ்பத்தை வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டது வாழையோட. இவங்கெல்லாம் இங்கே பூரா இப்படி இப்படி பரத்து அழகாக தெரியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வாழைக்கு நடுவில் இந்த சங்கு புஷ்பத்தெல்லாம் வளர விட்டேங்க. ஆனால் இன்றைக்கி அதை எடுக்கிறது எனக்கு பெரும்பாடு. எடுத்து அந்த பக்கம் இருக்கிற ரோஸெல்லாம் தூக்கி மேலே வச்சுருக்கேன். அதை எடுத்து அந்த பக்கம் கமுத்தலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். இந்த கட்டரால் இதை கட் பண்ணிவிட்டு இதை இப்படி உருவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டியதான் இனிமேல் வேலை. இது அவ்வளோ நான் என்ன செய்யலாம்னு நினச்சேன்னா, இந்த ஜிண்டக்ஸை கமுத்திடலான்னு என்னால் தூக்க முடியல. அதுக்காக இவங்களையும் எடுத்து முடிச்சிருவோம். இதை எடுத்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. எடுத்து போ நம்ம ஒரு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டா எவ்வளோ ரூபா கேட்பாங்கன்னு சொல்லுங்கள். ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி யாரும் வரமாட்டாங்கங்க. நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா ஐநூறுரூவாயை நான் மிச்சப்படுத்தியிருக்கேன். நம்ம தோட்டத்தில் நம்ம இறங்கி வேலை செய்கிறதுல இருக்க சந்தோஷமே நமக்கு தனி. அந்த சந்தோஷத்தில் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணும்போது எனக்கு கஷ்டமே தெரியல. ஏன்னா நமக்கு சந்தோஷமாக நம்ம அதை செய்கிறோம் இல்லையா? பாருங்கள், எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ நேரம் அந்த வேலை தான் பார்த்தேன். இதை க்ளீன் பண்ணும்போது எனக்கு கஷ்டமோ கஷ்டமோ தெரியல, கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு. ஆனாலும் அந்த வேலையை நான் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுட்டு ஐநூறுரூவாயை நான் மிச்சப்படுத்த அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாளை வீடியோவில் காமிக்கிறேன். நன்றி.